அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஆனுவல் பிளான் விட்டுருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. அதை பற்றி முழுமையான தகவல் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், அதாவது நான் இன்டர்வியூ போஸ்ட்டு விட்டுருக்காங்க. அது வந்து நோட்டிஃபிகேஷன் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோட்டிஃபிகேஷன் விட்டு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அடுத்தது குரூப் ஒன்று விட்டுருக்காங்க. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நோட்டிஃபிகேஷன் வெளில விட்டு ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எக்ஸாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்பைனட் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் வந்து டிப்ளமாக்கும் ஐடி லெவலுக்கும், அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நோட்டிஃபிகேஷன் வெளில விட்டு இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எக்ஸாம் வைக்க போகிறாங்க. அடுத்தது குரூப் டூ மற்றும் குரூப் டூ ஏ எக்ஸாமு நோட்டிஃபிகேஷன் எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. எக்ஸாம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. முக்கியமானது இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து குரூப் டூ மற்றும் டூ ஏ எக்ஸாமினேஷன். அடுத்தது combined technical service examination interview போஸ்ட்டுக்கு எப்போன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து நோட்டீஸ் வெளில விட்டு பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து எக்ஸாம் வைக்க போகிறாங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமு, அது எப்போ நோட்டீஸ்னு பார்த்தீங்கன்னா ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நோட்டீஸ் வெளில விட்டு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது டிசம்பர் இருபதாம் தேதி நம்மளுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமு. அதனால் யாரும் மனம் தளராமல் தொடர்ந்து படிங்க. யாரும் வந்து இந்த எக்ஸாம் ஒழுங்காக பண்ணலன்னு மனம் தளராமல் அடுத்த எக்ஸாமுக்கு நோக்கி ஓடுங்க. நம்ம பயணம் வந்து கண்டிப்பாக வெற்றியில் முடியும்னா நம்ம உழைப்பை கண்டிப்பாக போட்டுகிட்டே தான் இருக்கணும். போன முறை என்ன தப்பு பண்ணோமோ அந்த தப்பை இந்த முறை பண்ணாமல் இருந்தாலே நம்ம வந்து கண்டிப்பாக வெற்றி அடையலாம். நம்ம சேனலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பயனுள்ள வகையில் நம்ம வீடியோ போட போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். முயற்சி, பயிற்சி, தேர்ச்சி. நன்றி, வணக்கம்.